தலைமை இந்த பெருமை பரிசு பரீட்சையை வெற்றி கொள்வதற்காக நாங்கள் தொடர் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய அதாவது ஐந்து எதிர்பார்க்கை முன்னோடி பரீட்சைத்தாள்களில் ஐந்தாவது பரீட்சைத்தாளின் இறுதி இரு பக்க வினாக்களுக்கு விடை காணுகின்ற விளக்கங்கள் வழங்குகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இவைகளெல்லாம் காணொளிகளாக என்னுடைய சேனலில் Teacher P. Ambigaibagan எனும் சேனலில் பதிவேற்றம் செய்வதோடு அந்த காணொளிகள் அனைத்தும் பிளேலிஸ்டாக ஒரே தொடராக பார்ப்பதற்கு வசதியாகவும் நான் பதிவேற்று அதை உருமாற்றி அனைத்து பிள்ளைகளுக்கும் அனுப்பி இருக்கின்றேன். அதனை பார்த்து பயனடையலாம். அந்த பிள்ளைகளின் நலன் கருதி மேலதிகமாக இன்னும் ஒரு பரீட்சைத்தாள் செய்து அது நாற்பது வினாக்கள் அவைக்கும் விடைகாணும் விளக்கங்கள் வழங்குகின்றேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்களை பரீட்சைத்தாளில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் என கூறுகின்றேன். நன்றி. ஐந்தாவது முன்னோடி எதிர்பார்க்கை பரீட்சைத்தாளின் ஏழாம் பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்கள் வழங்குகின்றேன். மிக அவதானமாக பின்பற்றுங்கோ. நீங்க எவ்வளவு தெளிவாக விளங்கிக் கொள்றீங்களோ அவ்வளவுக்கு அது சிறப்பான உங்களுடைய ஆற்றலை வளர்க்கும். இப்ப முப்பத்தி நாலாவது வினா, அந்த வினாவிலே ஒரு சிறு மாற்றம் செய்ய வேண்டும் என்றால் அந்த வினாவிலே ஆரம்பத்திலே அந்த வினா இலக்கம் குறிக்கப்படவில்லை. அதை முதலாவதாக குறித்து கொள்ளுங்கள், முப்பத்தி நாலாவது வினாயின. அதே நேரம் அந்த வினாவின் கேள்வியிலேயும் ஒரு மாற்றம் இருக்கின்றது. அல்லாதது கீழே தரப்பட்டுள்ள என்றுள்ள எண்களில் என்றதை மாற்றி விடுங்கோ, இந்த பகுதியை அழித்து விடுங்கள். இது டேப் செட் பண்ற போது ஏற்படுகின்ற தவறுகள். சரி, வினாவை வாசிக்கிறேன். இப் ஐந்து அடைப்புகளில், அப்ப இதிலே ஒரு ஐந்து அடைப்பும் இருந்தது, அதுக்கும் இங்கே வரவில்லை. அதாவது இதுல ஒரு நிறையாக ஐந்து அடைப்புகள் இருந்தன இந்த மாதிரி. சரி, இது எப்படியோ நாங்க விடயத்தை புரிந்து கொண்டால் சரி. இப்ப ஐந்து அடைப்புகளில் ஐந்து இலக்கங்களை கொண்ட ஓர் எண் உள்ளது.
அந்த எண்ணின் முதலாம் இலக்கம் இரண்டாம் மூன்றாம் இலக்கங்களில், அதாவது இரண்டாம் மூன்றாம் இலக்கங்களின் கூட்டுத்தொகையிலிருந்து நான்காம் ஐந்தாம் இலக்கங்களின் கூட்டுத்தொகையை கழித்தால் கிடைக்கும் எண் ஆகும். அவ்வெண் யாதாக இருக்கலாம் என்று கேட்கப்படுகின்றது. கேள்வியை புரிந்து கொள்ளுங்கள். அந்த ஐந்திலக்க எண்கள்ல முதலாம் இலக்கம் இரண்டாம் மூன்றாம் இலக்கங்களை கூட்டி வருகின்ற பெருமானத்திலிருந்து நாலாம் ஐந்தாம் இலக்கங்களை கூட்டி வருகின்ற பெருமானத்தை கழித்தால் கிடைக்கும் பெருமானம் முதலாம் இலக்கமாக இருப்பதை தெரிவு செய்யத்தான் எது என்று தெரிவு செய்யத்தான். இப்ப நாங்க இதுல முதலாவது இலக்கம் ஐந்து, நாலையும் மூன்றையும் கூட்டினால் ஏழு, ஏழிலே ஒன்றிலே ஒன்றை கழித்து ஒன்றோடு சாரி ஒன்றோடு ஒன்றை கூட்டி வருகின்ற பெருமானம் ரெண்டை கழித்தால் ஐந்து, அது முதல் எண்ணாக இருக்கின்றது. அப்ப இந்த விடை பொருத்தமாக இருக்கின்றது. ஆயினும் இரண்டாவது மூன்றாவது தவறா என்பதையும் பார்ப்போம். இரண்டு குணா ஏழு, ஏழுல மூன்று போனால் நாலு, அப்ப அது பொருத்தமாகத்தான் இருக்குது. ஏழு ஏழுல மூன்று போனால் நாலு. அப்ப இந்த ரெண்டு விடைகளுமே இங்கே பொருத்தமாக இருக்கின்றது. ஆனா இந்த விடை ஒன்றுதான் பொருத்தமாக இல்லாம இருக்கு. அப்ப அவ்வண் அல்லாதது யாது என்பதை நாங்க சரியாக எடுத்துக்கொள்ளலாம். அப்ப அல்லாதது யாது என்றால் மூன்றாவதாகத்தான் இருக்கும். இந்த மூன்று என்பது பாருங்கோ, மூன்றுல ஆறு போகாது, அப்ப இது வரவும் முடியாது. அப்ப இது இந்த கேள்விக்கான விடை மூன்றாவது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கோ. ஏனென்றால் இந்த விடையும் சரி, இந்த விடையும் சரி. அப்ப இந்த தகவல் அப்படியே இருக்கட்டும். அதாவது இதுல மேலே ஐந்து இலக்க அடைப்பு ஒன்று இருக்கின்றது என்பதை கருத்தில் கொள்ளுங்கோ. அப்ப அந்த அடைப்புக்குள்ள இந்த தகவல் சரியாக இருந்தால் இதுல மூன்றாவது விடையே தவறானது என்பதை, அதாவது பொருந்தாதது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். இனி நான் அடுத்த வினாவுக்கு விடை விளக்கம் தருகிறேன். முப்பத்தைந்தாவது வினா. நாலு சிஎம் ஒரு பக்க அளவுடைய நான்கு சதுரங்களை சதுர வடிவில், அதாவது ஒரு சதுரம் வந்து ஒரு பக்க அளவு நான்கு சிஎம். அப்ப எங்களுக்கு சதுரம் என்றால் நான்கு பக்கம் சமம் என்று தெரியும். அப்ப அதனுடைய ஒரு பக்க அளவு நான்கு சிஎம் என்று சொல்லி இருக்குது.
இவ்வகையான நான்கு சதுரங்களை இணைத்தால் கிடைக்கும் சதுரத்தின் சுற்றளவுக்கும் இந்த மாதிரியான நான்கு சதுரங்களை இணைக்கின்ற போதும், அதாவது இதே மாதிரி நாலு சதுரங்கள் இணைக்கிறது என்றால் இப்படியாக இணைக்கின்ற போது அந்த சதுரத்தின் சுற்றளவுக்கும், அப்ப ഇതിന്റെ சுற்றளவு என்றால் நாங்கள் ஒரு இடத்துல இருந்து ஆரம்பித்து சுற்ற ஆரம்பித்தால் இது நாலு சிஎம் என்றால் ஒரு பக்கம் எட்டு, அப்ப எட்டு படி நாலு பக்கம் என்றால் எண்ணாங்கு முப்பத்தி ரெண்டு சிஎம் சுற்றளவு. சுற்றளவுக்கும் அதாவது நான்கு சதுரங்களையும் சதுர வடிவில் இணைத்தால் கிடைக்கும் சுற்றளவுக்கும் அந்நான்கு சதுரங்களையும் நிறையாக இணைத்து கிடைக்கும் செவ்வகத்தின் சுற்றளவுக்கும், அப்ப நிறையாக என்றால் இப்படி நான்கு சதுரங்களையும் இந்த மாதிரி இணைத்து கிடைக்கின்ற சுற்றளவு. அப்ப இதில் ஒன்று நாலு என்றால் ஒரு பக்கம் பதினாறு சிஎம், அடுத்த கீழையும் பதினாறு சிஎம். ஆனா இங்கே அகலப்பக்கத்திலேயும் நாலு நாலு சிஎம் இருக்கு. அந்த அகலப்பக்கம் உள்ளதுதான் மேலதிகமானது. ஏன் பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டு, அப்ப இந்த ரெண்டு நாலு நாலு எட்டு தான் மேலதிகமாக இருக்கின்றது. இப்ப நீங்க அப்படியே கூட்டுவதாக இருந்தால் பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டு நாலு நாலு எட்டு நாற்பது. அப்ப நாற்பதுல முப்பத்தி ரெண்டை கழித்தால் எட்டு சிஎம்ஏ அதுக்கிடையில உள்ள வித்தியாசம் என்பது கேள்விக்கான விடையாகும். இனி நான் முப்பத்தி ஆறாவது வினாவுக்கு விடை விளக்கம் தருகின்றேன், கவனியுங்கோ. இந்த முப்பத்தி ஆறாவது வினாவில இப்படிவங்களில் அரைப்பாகம் நிலத்தப்படாதவை எவை என்று கேட்கப்படுகின்றது. அப்ப இந்த வடிவங்கள்ல நிலத்தப்பட்ட பாகங்களை நாங்கள் பின்னங்களாக எழுதினால்தான் அரைப்பாகம் என்பது ரெண்டின் மேல் ஒன்று, அப்படி இல்லாததை தெரிவு செய்வோம். இப்ப இதுல பாருங்க, முதலாவது வடிவத்திலே ரெண்டில ஒரு பாகம் நிலத்தப்பட்டிருக்கு. அப்ப அது பொருத்தம், ரெண்டில் ஒரு பாகம், அப்ப அதுபடியாக வராது. ஏன் இங்க கேட்கப்படுது? இவ்வங்களில் இவ்வடிவங்களில் அரைப்பாகம் நிலத்தப்படாதவை எவை என்று. அப்ப ரெண்டு ஆங்கில எழுத்து தந்தபடியே ரெண்டு வடிவங்கள் அரைவாசி நிலத்தப்படாம இருக்கு, அதை நாங்க தெரிவு செய்வோம். அப்ப அடுத்ததுல பார்ப்போமாக இருந்தால் நாங்க இதை நான்காக பிரிக்கின்ற போதும், இதை இப்படியாக நான்காக பிரித்தால் நாலின் மேல் ஒன்று.
அடுத்த எல்லாம் சரியாக பிரிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததிலையும் இதை இப்படி பிரிக்கின்ற போதுதான் எங்களுக்கு இந்த பின்னங்களை கணக்காக போடுதல் முடியும். அப்ப நான் இப்படியாக பிரித்து விட்டு எல்லாவற்றுக்கும் உரிய பின்னங்களை இப்பொழுது தருகின்றேன். அப்ப எங்களால் ஒப்பிட்டு பார்க்க முடியும். இது நாலின் மேல் இரண்டு. அப்ப இதை சுருக்குமமா இருந்தால் இதுவும் ரெண்டின் மேல் ஒன்று தான் அரைவாசி. அப்ப இதுவும் படியா வராது, இதுவும் படியா வராது. இதுவும் நாலின் மேல் இரண்டு, அப்ப அதுவும் ரெண்டின் மேல் ஒன்று தான். அப்ப சமவெளி பின்னம் பார்த்தால் அதுவும் விடையாக வராது, சரியாக இருக்குது. இதுக்கும் நாலின் மேல் ரெண்டு, அப்ப சுருக்கினா ரெண்டின் மேல் ஒன்று விடையாக வராது. இது சமபாகமாக எட்டாக பிரிக்கப்பட்ட எட்டின் மேல் நாலு. அப்ப சமவெளி பின்னம் என்று சொன்னா பகுதி எண்ணையும் தொகுதி எண்ணையும் ஒரு ஒரே எண்ணால பெருக்கணும் இல்ல வகுக்கணும். இது ஒரே எண்ணால பெருக்கினா நாலால வகுத்தால் ஒன்று, நாலால வகுத்தால் ரெண்டு, ரெண்டின் மேல் ஒன்று. அப்ப இதுக்கும் விடையாக வராது, ஏன் சரியானது. ஆனா இதுல இது எட்டின் மேல் மூன்று, ஆஹ் இதை வகுக்க முடியாது. அப்ப இது ஒரு எழுத்து, அதாவது இந்த வடிவம் அரைவாசி இல்லை. இனி நாங்க இது அடுத்த வடிவத்தை பார்த்தால் இது ஆறு பாகங்களாக பிரித்து ஆறு மேல் மூன்று என்றபடியா இது ரெண்டின் மேல் ஒன்று என கருதலாம். இது சமவெளி பின்னம் என்பதை சாரி அதாவது சமபக்க முக்கோணி என்பதை நீங்க கருத்தில் கொள்ளுங்க. அப்ப இதுவும் விடையாக வராது. அடுத்த இதுல மேலே ஆறு உள்ளுக்கு ஆறு பன்னிரெண்டுல ஐந்து தான் இழைக்கப்பட்டிருக்கு. அப்ப இதுவும் அரை அல்ல. அப்ப அப்படியாக வர வேண்டியது இருக்கின்றார். அப்ப எஃப் எச் என்கின்ற முதலாவது விடையே பொருத்தமானது. அப்ப இங்க ஒரு கடின போக்கும் இல்லை, நாங்கள் கொஞ்சம் கவனமாக கேள்விகளை அவதானிப்போமாயிருந்தால் விடை அணுகிறது இலகுவாக இருக்கும். இனி அடுத்த வினாவை பாருங்கோ. ஐம்பத் ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தொன்பது வரையிலான எண்ணும் எண்களை எழுதும் போதும் ஐந்தாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பதிலிருந்து தொடக்கம் ஐந்தாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பத்தொன்பது வரையிலான எண்ணும் எண்களை எழுதும் போதும் இலக்கம் ஐந்தை எழுத வேண்டிய தடவைகளுக்கு இடையிலான வித்தியாசம் யாது? இது என்ன கேட்கப்படுகிறது? முதல்ல தரப்பட்ட எண்ணிலே இருக்கிற ஐந்துக்கள் எத்தனை இந்த ரெண்டு எண்களுக்கு இடையிலே, அடுத்து இந்த ரெண்டு எண்களுக்கு இடையிலே இருக்கின்ற ஐந்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? அதாவது இலக்கம் ஐந்து. அப்ப நாங்க இதை பார்க்கிறதுக்கு இடப்பெருமானத்தை கருத்தில் கொண்டு பார்ப்பதுதான் எப்பொழுதும் இலகுவானது. ஐம்பதிலே இருந்து ஐம்பத்தொன்பது வரையிலே எத்தனை ஐந்துகள் இருக்கின்றது என்று பார்க்கிறதுக்கு நாங்க முதல் ஒன்றுக்கள் இடத்திலே எத்தனை ஐந்து இருக்கும் என்றால் இந்த ஐம்பத்தி ஐந்து என்கின்ற ஒரு இடத்துல மட்டும்தான் ஒரு ஐந்து என்ற இலக்கம் வரும்.
இனி பத்துக்கள் இடத்திலே எத்தனை வருகிறது என்றால் ஐம்பதிலே இருந்து ஐம்பத்தி ஒன்பது வரையில், ஐம்பத்தி ஒன்றிலே இருந்து ஐம்பத்தி ஒன்பது வரையில் என்றால் ஒன்பது எண்கள். இதுல பத்து ஐந்துக்கள் வருகின்றது. நன்றாக அதை தெரிந்து கொள்ளுங்கோ. இது ஐம்பதில இருந்து என்றபடியால் பத்து வருகின்றது. இதே ஐம்பத்தொன்றாக இருக்குமா என்றால் ஒன்பதாம் பெறும் பத்துக்கள் எடுத்து. ஆனால் அப்ப இப்ப இங்க இதுல பத்தும் இதுல ஒன்றும் பதினொரு ஐந்துக்கள் இருக்கின்றது. இதே போல நாங்கள் ஐந்தாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பதில இருந்து ஐந்தாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பத்தி ஒன்பது வரையிலே எத்தனை ஐந்துக்கள் என்றால் ஒன்று என்கின்ற இடத்திலே ஒரு ஐந்து ஐம்பத்தைந்துல, அதாவது ஐயாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பத்தி ஐந்துல மட்டும் வரும். மற்றும்படி இந்த இதுல ஐயாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பதுல இருந்து ஐம்பத்தொன்பது என்றபடியா இதுல பத்து வரும். பத்துக்கள் இடத்துல பத்து, நூறுக்கள் எடுத்த பத்து, ஆயிரங்கள் எடுத்த பத்து, அப்ப மொத்தம் முப்பத்தி ஒரு ஐந்துகள் வருது. இதுல பதினோரு ஐந்துகள் வந்தது. அப்ப முப்பத்தி ஒன்றுல பதினொன்றை கழித்தால் இருபது தான் வித்தியாசமாக இருக்கின்றது. அப்ப முதலாவது விடையே பொருத்தமானது. இனி நாங்கள் இந்த பக்கத்தின் இறுதி வினாவை பார்ப்போம். எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல். இது கடந்த கால அரச பரீட்சைகள்ல ரெண்டுல ரெண்டு வருடத்தால இதே தகவலை வைத்து கேள்வி கேட்கப்பட்டது. இப்ப நாங்க எதிர்வரும் அரச பரீட்சையை எதிர்நோக்குபவர்கள் கடந்த கால அரச பரீட்சை தாள்களில் ஒரு பதினைந்து இருபது வருட பரீட்சை தாள்களை ஆய்வு செய்து வைத்திருந்தால் உண்மையிலே எதிர்வரும் பரீட்சை உங்களுக்கு இலகுவாக இருக்கும், வெற்றி கொள்ள முடியும் பரீட்சையை. அதான் திறமை. நாங்க ஒரு விடயத்துல ஆழமாக ஊன்றினால் அது பற்றி ஆராய்ச்சி, அதாவது அதில் ஆய்வு செய்ய வேணும், அதை பற்றி நல்ல தெளிவு பெற வேணும். தெளிவு பெற்றால் அது எங்களுக்கு இலகுவாக இருக்கும். இப்ப இந்த இதுல கே கேட்கப்படுது ஒரு வாக்கியம், எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல். இது ஒரு உவமை தொடர். போல் என்றால் உவமை தொடர். இந்த எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல் என்றால் எரியிற நெருப்பில எரிதலை கூட்டுகின்ற எண்ணெயை ஊற்றினால் இன்னும் கூடுதலாகத்தான் எரியும் என்பதன் கருத்து பிரச்சனையை குறைப்பதை தவிர்த்து மேலும் பிரச்சனையை கூட்டும் செயல் என்பது போல். அப்ப இங்க அந்த உவமை தொடருக்கு கருத்து விளக்கமும் தரப்பட்டிருக்குது. அடுத்ததாக கேட்கப்படுது, எரியர் எரிகிற வீட்டில பிடுங்கியது லாபம் என்பதன் கருத்தை விளக்கம் கூற்றியாது. ஒரு வீடு எரிந்து கொண்டு கேட்க அவ அந்த வீட்டை சூழ உள்ளவர்கள் அந்த நெருப்பை அணைப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாவிட்டால் அந்த வீட்டிலே எரிகிற போது சில பொருட்களை எரியாமல் பாதுகாப்பதற்கு எடுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதாவது அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற பொருட்கள் ஏதாவது முடிந்த அளவில் எரிகிறதுல இருந்து தடுத்து எடுத்து விட்டால் அது பாதுகாப்பு. அப்ப இதுக்கு வீணாகுவதை மேலும் வீணாக்குதல் அல்ல, வீணாகுவதை ஓரளவு குறைத்தல் என்பதுதான் பொருத்தமானது. எரிகிற வீட்டுல பிடுங்கிறது லாபம். அப்படி என்றால் இதை தவறான பகுதியாக எடுக்கக்கூடாது, திருட்டு எடுத்துக்க கூடாது. எரிகிற வீட்டுல அதிலிருந்து கிடைக்கிற எரியாம பெறுகின்ற பொருள் அவர்களுக்கு மீள பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். அப்ப இது எரிகிற வீட்டில வீணாகுவதை ஓரளவு குறைத்தல் என்பது கருத்து என்பதை புரிந்து கொள்ளுங்கள். முப்பத்தி ஒன்பதாவது வினா, கல்வி விக்கல் கல்வீச்சு வீச்சு வேலை. இரண்டு வெற்றிடங்கள் இருக்கின்றன. சொல் ஒழுங்கில் இறுதி இரு வெற்றிடங்களுக்கும் பொருத்தமான சொற்கள் எவை? இந்த சொல் ஒழுங்கு எழுத்துக்கோலம் போல எண்கோலம் போல இது சொற்கோலம். சொற்கள் ஒழுங்கிலே இருக்கின்றது, ஏதோ ஒரு கோல அமைப்பிலே இருக்கின்றது. அப்ப இந்த சொற்கோலத்துல பாருங்கோ, முதலாவது வந்த சொல் கல்விக் என்ற சொல், அடுத்தது விக்கல். அப்ப இந்த இறுதி இரு எழுத்தும் அடுத்த சொல்லின் முதல் இரு எழுத்தாக வருகின்றது. விக்கல்ல இறுதி இரு எழுத்தும் அடுத்த சொல்லின் முதல் இரு எழுத்தாக வருகின்றது. அடுத்ததாக அதுக்கு பிறகு வருகின்ற இடத்தில இந்த மூன்று எழுத்துக்களும் அடுத்ததின் முதலாவதாக வருகின்றது. இப்ப அதற்கு அடுத்ததாக வர வேண்டியது எது என்பது, அதுக்கு அடுத்ததாக வர வேண்டியது எது என்பதைத்தான் நாங்க இங்கே தெரிவு செய்ய வேண்டும். இப்ப நாங்க பார்த்தால் இதுல வலை மீன், வலை வீசு, வலை வீசி. அதுல மீன் தொடர்பாக அடுத்தது மீன் வலை, வீசு தொடர்பாக வீசு மீன், வீசிய வலை என்று வருகிறது. இப்ப இறுதி சொல்லின்ற கருத்தில வரக்கூடியதாக இருக்கின்றபடியால் இது பொருந்தாது. ஏன்? இங்க ஈரெழுத்து சொல் இருக்கு, இங்க மூன்று எழுத்து சொல்லாக இருக்கிறது. ஆனபடியால் இந்த விடை பொருந்தாது.
அத்தோடு நாங்கள் இங்க பார்க்க வேண்டும், இப்ப இந்த சொற்களுக்கிடையிலே உள்ள தொடர்புகளை இது மூன்றாவது பொருந்தாது என்று கண்டுவிட்டோம். இப்ப முதலாவது இரண்டாவதிலே எது பொருத்தம் என்றால், இப்ப நாங்க இந்த ஒழுங்கில பாருங்கோ, கல்வி விக்கல். அப்ப விக் இங்க வருது, கல் திரும்ப வருது. இந்த கல் தான் திரும்ப இங்க வந்து கல்வீச்சு என்று வருகின்றது. அப்ப இதுல உள்ள எழுத்துக்களை கொண்டதாகத்தான் வீச்சு வலை வருது. இந்த வீச்சு வலையில வலையை கொண்டதாக அடுத்த வரணும். அப்ப ஏதாவது வரலாம், அது ஓகே, எதுவும் வரலாம். ஆனால் இதுக்கு அடுத்ததாக வருவது இந்த, அதாவது வலை வீச் வீசு என்பது பொருந்தும். ஏன் மீன் என்றது பொருந்தாது. இங்க பாருங்க, இந்த ரெண்டு எழுத்தும் சேர்ந்தால் வீசு என்றது வருது. அப்ப வீசுவலை என்ற இரண்டாவது விடையே இங்க பொருத்தமாக இருக்கும். அப்ப இதுல வீசு வீரன் என்பது இறுதியாக வரும். அப்ப இப்ப உங்களுக்கு இதுல சொற்களுக்கிடையிலான தொடர்புல இதுல விக்கலுக்கு விக் இங்க வந்துச்சு, இதுல கல்லில கல் இங்க வந்துச்சு, வீச்சுக்கு வீச்சு வந்துச்சு. இப்ப வலைக்கு வலை வீசு இங்க வருது, வீசு. அடுத்ததுக்கு வீசு வீரன் வரும். மற்றதுகள் பொருந்தாது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கோ. என்ன கருத்தில் என்றால் இதுல அந்த வீச்சில வீசு என்ற சொல் இருக்கின்றபடியால் இரண்டாவது விடையே பொருத்தமானது. இன்னும் நாங்க இந்த பயிற்சி தாளின் அதாவது ஐந்து எதிர்பார்த்த முன்னோடி பரீட்சைகள் பார்த்த நாங்கள் அது இந்த இறுதி வினாவுக்கு விடை காணும் விளக்கத்தில் ஈடுபட போகின்றோம். இப்ப இந்த ஐந்து வினாக்கள்லையும் நாற்பது படி எண்ணைந்து நாற்பது இந்த வினா பத்திரங்கள்ல எண்ணைந்து நானூறு, அதாவது எண்ணைந்து நாற்பது ஒரு பூச்சியத்தை கூட்டணுமே இல்லை நாற்பதாறு பெருக்கிறோம். அப்ப நானூறு வினாக்கள் ஏற்கனவே உங்களுக்கு பயிற்சித்தாள்களாக ஐந்து எதிர்பார்த்த பயிற்சித்தாள்களாக வழங்கப்பட்டு பரீட்சைகள் செய்து உங்களுக்கு விளக்கம் வழங்கப்பட்டது. இன்னும் ஒன்று நாற்பது வினாக்களை கொண்ட ஆறாவது பயிற்சித்தாள், அது அச்சுப்பதிப்பு செய்ய மாட்டேன். ஆயினும் அது என்னுடைய யூடியூப் சேனல்ல காணொளிகளாக அந்த வினாக்களை அறிமுகம் செய்வேன். அப்ப அதுல இந்த ஐந்தாவது இந்த இறுதி வினாவை பாருங்கோ. அப்ப ஆறாவது தாளோடு சேர்ந்து நானூற்றி நாற்பது கேள்விகளுக்கு நான் விடை காணுகின்ற விளக்கங்கள் தருகிறேன். இந்த நானூற்றி நாற்பதுல நிச்சயமாக அரச பரீட்சையில இதே தழுவலாக, இதே தழுவல் என்றால் அல்லது அதை தழுவலாக இந்த வினாக்கள் அமைவது போல குறைந்தபட்சம் பத்து வினாக்களாக. ഇതിന്റെ தழுவல் என்றால் இதே கேள்வி அப்படியே வருவதில்லை, ഇതിന്റെ சாயல் இதே போன்று இருக்கும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கோ. அது நான் பரீட்சை நடந்து முடிந்த பின்பு பரீட்சத்தால் எனக்கு கிடைக்கின்ற பட்சத்துல, அதாவது பரீட்சை திணைக்களத்தால பரீட்சத்தால வெளியிட அனுமதி கொடுத்த பின்பு அதின் விடைகான் விளக்கங்களுக்கும் போது நான் அந்த வினாக்கள் விடைகளை ஒப்பிட்டு உங்களுக்கு காணொலிகள் பதிவேற்றம் செய்வேன். சரி, நாற்பதாவது கேள்விக்கு போவோம். ஏயிலிருந்து பி நகர் நோக்கி செல்கையில் ஏழு சந்திகளில் ஒவ்வொன்றிலையும் ஏழு சந்திகள் இருக்கின்றது. திரும்பிச் செல்லும் மூன்று வழிப்பாதைகள் ஒரு ஒன்று, ஒரு ரெண்டு, ஒரு மூன்று என கீழே உள்ளன. அப்ப இந்த வழிப்பாதைகள்ல எல்லாத்திலேயுமே ஏழு சந்திகள் இருக்கின்றது. அப்ப இந்த ஏழு சந்திகள்ல கேட்கப்படுறது என்னென்றால், இவ்வழிப்பாதையில் வலது பக்கம் திரும்புதல் குறைவாகவும், முதல்ல வலது பக்கம் திரும்புதல் குறைவாகவும், இடது பக்கம் திரும்புதல் அதிகமாகவும், அப்ப அதே போல வலது பக்கம் திரும்புதல் அதிகமாகவும் இடது பக்கம் திரும்புதல் குறைவாகவும் உள்ள உருக்க உள்ள உருக்களை முறையே குறிப்பது யாது? அப்ப முறையே என்றால் முதல்ல உள்ள தகவலுக்கு விடை முதலாவதாகவும் இரண்டாவது தகவலுக்கு விடை இரண்டாவதாகவும் வழங்குதல் வேண்டும். அப்ப நாங்க இதுக்கு விட விளக்கம் காண்றதுக்கு முதல்ல வலது பக்கம் திரும்புதல் இடது பக்கம் திரும்புதல் என்பதை நாங்கள் இப்ப ஒரு கடிகார முள்ளில கடிகார முள் அசைகிறது பலம் சுழி என கற்றிருக்கிறோம். இப்படித்தான் திசையில பலம் சுழியாக சுற்றுறது. அதாவது நாங்க திசைகளை சொன்னா கூடி வலது பக்கம் வடக்கு திசை மேல, கிழக்கு, தெற்கு, மேற்கு என பலஞ்சுழியாக திசைகளை சொல்றோம். இதே போல இது பன்னிரண்டு மணி, மூன்று மணி, ஆறு மணி, ஒன்பது மணி பலம் சுழியாக கடிகாரமுள் அசைகின்றது என்பதை கருத்தில் கொள்ளுங்கோ. அப்ப பலம் சுழி என்பதை நாங்க ஒரு சதுர கட்டத்துக்கு கிருவோமாக இருந்தால், அதாவது வலது பக்கம் திரும்புறது பன்னெண்டுல இருந்து மூன்றுக்கு போகுது, மூன்றுல இருந்து ஆறுக்கு போகுது, ஆறுல இருந்து ஒன்பதுக்கு போகுது, ஒன்பதுல இருந்து மீள பன்னெண்டுக்கு போகுது. இப்படியாக இருப்பதுதான் பலம் சுழி. இதற்கு எதிராக இருப்பது இடஞ்சுழி. இது எதிராக இருக்கின்றது இடஞ்சுழி.
இப்ப இங்க கேள்வி என்ன, இந்த ஏழு சந்திகள் இருக்கின்றது. இந்த ஏழு சந்திகள்ல முதலாவது முறையே என்று கேட்கப்பட்டபடியா முதலாவதுல விடையாக வர வேண்டியது வலது பக்கம் திரும்புறது குறைவாக இருப்பது, அடுத்தது இடது பக்கம் திரும்புறது கூடுதலாக உள்ளது முதலாவது விடையாகவும், அடுத்ததுல வலது பக்கம் திரும்புறது அதிகமாகவும் இடது பக்கம் குறைவானதையும் விடையாக தெரிவு செய்ய வேண்டும். அப்ப நாங்க இந்த ஒவ்வொரு மூன்று உருக்களையும் வலம் இடம் என குறித்து கொண்டால் எங்களுக்கு எத்தனை வலது எத்தனை இடது என்பது எங்களுக்கு தெரியும். இப்ப பாருங்கோ, இது வலது பக்கம், இது வலது பக்கம், இது வலது பக்கம், இது வலது பக்கம். அப்ப இதுல இருக்கிற வலது பக்கங்களுடைய எண்ணிக்கை நான்கு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நான் முதலாவது வலதுகளை உங்களுக்கு தந்துவிட்டு பிறகு இடதை என்ன காட்டிட்டாலும். அடுத்து இதுல இது முதலாவது வலது பக்கம், அடுத்தது இது வலது, இது வலது, இது வலது, இது வலது. அப்ப வலதின் எண்ணிக்கை ஐந்து என்பதை இரண்டாவதிலே தெரிந்து கொள்ளுங்கள். வலது ஐந்து பக்கம் இரண்டாவது. மூன்றாவதுல வலது பக்கத்தை எண்ணி பார்த்தால் ஏயில இருந்து ஆரம்பிக்கணும். ஏயில இருந்து ஆரம்பிக்கின்ற போது முதலாவது வலது பக்கம், அடுத்ததெல்லாம் இடது பக்கமாக இருக்கின்ற போது திரும்ப இதுதான் வலது பக்கமாக இருக்கின்றது. அப்ப வலது பக்கம் இரண்டாக இருக்கின்றது. இனி நாங்கள் இடது பக்கத்தை கணக்கிடுவோம். இடது பக்கத்தை கணக்கிட்டால் இது இடது பக்கம், இது இடது பக்கம், இது இடது பக்கம். அப்ப ஏற்கனவே நாலு வலது பக்கம் என்றபடியால் மூன்று இடது பக்கம். அப்ப இதுல ஐந்து வலது பக்கம் என்றபடியா இடது பக்கம் ரெண்டாக இருக்கும். ஏன் ஏழு சந்தி தான். அப்ப இங்க இது இதுகம் இதுகம் இடதும். இதுல ஏழுல ரெண்டுல போ ரெண்டு போனால் இடது பக்கம் ஐந்தாக இருக்கும். எண்ணி பார்ப்போம். இடது பக்கம் ஏழில இருந்து ஆரம்பித்தால் ஒரு இடது, ரெண்டு இடது, மூன்று இடது, நாலு இடது, ஐந்து இடது. இப்ப கேள்விக்கு வருவோம். முதலாவது இங்க முறையே என்று கேட்கப்பட்டதிலே வலது பக்கம் திரும்புதல் குறைவாகவும் இடது பக்கம் அதிகமாகவும் இருப்பது இந்த மூன்றாவது உருதான். அப்ப முதலாவதாக மூன்றாவதாக மூன்றாவது உருவார விட இந்த ரெண்டும், அப்ப இது பொருந்தாது.
இனி அடுத்ததிலே தகவல்ல இதற்கு எதிரானதாகவும் வலது பக்கம் அதிகமாகவும் இடது பக்கம் குறைவாகவும், வலது பக்கம் அதிகமாகவும் இடது பக்கம் குறைவாகவும் இருப்பது இரண்டாவது. அப்போ உருவுக்கு ஒன்று என்றது பொருந்தாது, உரு மூன்றும் இரண்டும் என்ற முதலாவது விடைதான் பொருத்தமாக இருக்கின்றது.